அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் உபதேசங்களையும் பரிகாரங்களையும் அது மட்டுமல்லாது எண்ணற்ற ஜோதிட தாந்திரிக ரகசிய முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இப்பதான் முதன் முறையா நம்ம சேனலை நீங்க பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வீட்டில் இருக்கும் இந்த பொருட்களை யாரிடமும் காட்டாதீர்கள், கஷ்டம் வரும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாலோ இல்லை தெரிஞ்சவங்க யாராவது வந்தாலோ வீட்டை ஃபுல்லாக முதல்ல சுத்தி காட்டுவாங்க. நான் இது வச்சிருக்கேங்க, நான் அத்தனை பட்டுப்புடவை வச்சிருக்கேன், நான் இவ்வளோ நகை வச்சிருக்கேன், எங்கள் வீட்டில் இதெல்லாம் நான் புதுசாக வாங்கணும், இந்த மிக்சி நான் வாங்கினேன், இந்த ஜார் இதில் நல்லா இருக்கு, இப்படி வீட்டில் எல்லா இடத்தையும் சுற்றி காட்டுவோம். பூஜை அறையில இந்த சிலை வாங்கினேன், இந்த மாதிரி நாங்கள் பைப் போட்டிருக்கோம், இந்த மாதிரிலாம் நாங்கள் பொருட்கள் வீட்டில் வச்சிருக்கோம், இந்த மாதிரி மெத்தை விரிப்பு வாங்கியிருக்கேன், அப்படி இந்த டிசைன்ஸ் எல்லாம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட நம்ம போய் காட்டுவோம். ஆனா குறிப்பிட்டு இந்த விஷயங்களெல்லாம் காட்டக்கூடாது. அப்படி காட்டுறதுனால பாத்தீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய சேமிப்பு. நான் இவ்வளோ பணம் வச்சிருக்கேன், இவ்வளோ நகை வச்சிருக்கேன், இந்த மாடல் எல்லாம் நான் நகை வச்சிருக்கேன் அப்படிங்கிறத காட்டக்கூடாது. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சமையலறைக்கு சில சாமான்களை நம்ம மொத்தமா வாங்கி வைப்போம். எங்க வீட்டுல ஏன் தெரியுமா சாப்பாடு இவ்வளோ நல்லா இருக்கு, நான் இந்த ரக அரிசி தான் வாங்குறேன் அப்படின்னு நேரா போய் அரிசி, அதாவது ஸ்டோர் ரூமை கூட்டிட்டு போய் சமையலறையில இருக்கக்கூடிய மொத்தமா நம்ம வாங்கி வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாம் காட்டுவோம். அதை காட்டவே கூடாது அப்படி. அது மாதிரி பூஜை அறையில புதுசா ஏதாவது நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதையும் போய் நம்ம காட்டக்கூடாது. பொதுவாகவே பூஜை அறையில புதிதாக யாரையும் உள்ள வந்து விடக்கூடாது நாம. அப்படி சப்போஸ் ரொம்ப தெரிஞ்சவங்க வீட்டுல சாமி கும்பிட வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது ஒரு பொருளை காட்டி நான் இது வாங்கினேன் அது வாங்கினேங்கிறத அந்த இடத்துல வச்சு நம்ம கண்டிப்பா சொல்லக்கூடாது. அடுத்தது உங்க பிள்ளைகளுடைய கல்வி, எழுத்து, கையெழுத்து. என் குழந்தையோட எழுத்து ரொம்ப அழகா இருக்குங்க, அவ ரொம்ப சூப்பரா சயின்ஸ் பண்ணுவா, அவ ரொம்ப சூப்பரா மேக்ஸ் போடுவா அப்படிங்கிற மாதிரி நமக்கு அது பெருமையான விஷயமாக தெரியலாம். ஆனா நீங்க ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, கல்லடி பட்டாலும் பரவாயில்ல கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரிதான் அதை நம்ம காட்டும் போது ஆ இவ்வளவு அழகா இருக்கே அப்படின்னு அவங்க நம்ம புகழ்ந்து சொன்னா கூட அது ஒரு எதிர்மறை ஆற்றல் சக்தியா உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுடைய கையெழுத்து, குழந்தைகள் வந்து எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு புதிதாக வருபவர்கிட்ட வந்து நம்ம காட்டக்கூடாது. அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா படுக்கை அறை. நாங்க இந்த குவாலிட்டியில பெட் வச்சிருக்கோம், நான் இந்த குவாலிட்டியில தான் பாத்தீங்கன்னா உட்டுல வந்து நான் கட்டில் செஞ்சேன், இந்த மாதிரி மெத்தை விரிப்புகள் எல்லாம் நான் பயன்படுத்துறேன், எங்களுடைய படுக்கை அறையில இந்த நிறத்துல நாங்க வந்து வர்ணம் பூசியிருக்கோம், இது எனக்கு நல்லா இருந்துச்சு, அத மாதிரி நான் இத்தனை மணிக்கு எழுந்திருப்பேன், இத்தனை மணிக்கு தான் நான் தூங்குவேன், நான் இந்த பக்கம் தலை வச்சு படுப்பேன், இத மாதிரி விஷயங்கள், அதாவது படுக்கை அறை சம்பந்தமான, குறிப்பாக தாம்பத்தியம் சம்பந்தமான விஷயங்களையுமே புதிதாக வருபவர்களிடம் நாம பகிரக்கூடாது. இப்ப நான் சொன்ன விஷயங்கள்லாம் சாதாரண விஷயங்களா தான் உங்களுக்கு தெரியும். ஆனா அதை நீங்க உற்று நோக்கி பாத்தீங்க அப்படின்னா அதுல ஏற்படக்கூடிய கண்திஷ்டிகள் தான் உங்க வீட்டுல பெரிய அளவுல எதிர்மறை ஆற்றலை உண்டாக்கி கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்ப நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க வீட்டுக்கு வர்றவங்ககிட்ட இத மாதிரி பொருட்கள் எல்லாம் காட்டாதீங்க, இந்த இடங்கள் எல்லாம் காட்டாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.